Copy paper, city law college Barabanki.
உத்தரப்பிரதேசத்தில் நீட் எக்ஸாம் நடக்குதுங்க. இது அரசாங்கமே அந்த மாணவர்களுக்கு, அந்த எக்ஸாம் எழுதுகிறவங்களுக்கு எப்படி உதவுது பாருங்கள்.
देखिए, ये देखिए गाइड, ये पेपर बढ़ चुके हैं, देख लीजिए।
எல்லார் கையிலையும் கொஸ்டின் பேப்பரோட சேர்த்து அந்த கைடும் இருக்குது.
और ये कॉपी।
கைடை வச்சுட்டு அந்த பசங்க வந்து ஈஸியாக ஆன்சர்லாம் எடுத்து எழுதிடலாம்.
आइए अगले रूम में चलते हैं।
அடுத்தது இவங்க பிரிண்ட் பண்ண பேப்பரே கொடுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன்.
ये देखिए,
ஆன்சர்லாம் எழுதியே கவர்மெண்ட்டு கொடுத்துருவோன்னு நினைக்கிறேன். அப்படி தான் பாஸ் பண்ண போகிறாங்க எல்லோரும் நினைக்கிறேன்.
live city law college
அதனால தான் இவங்க எல்லோரும் பாஸ் பண்ணி பாஸ் பண்ணி வர்றாங்க.
Barabanki.
ஐஏஎஸ் ஆகிறாங்க, மெடிக்கல் எக்ஸாமினேஷன் பாஸ் பண்ணுறாங்க, எல்லா எக்ஸாமும் இவங்க பாஸ் பண்ணுறாங்க.
ये देखिए, ये देखिए, सीधे सीधे नकल।
ஆனால் யாருக்கும் எதுவுமே தெரியாதுங்க.
उत्तर प्रदेश सरकार में उत्तर पहले, देख लीजिए, उत्तर प्रदेश सरकार में उत्तर पहले।
சுத்தமாக ஏபிசிடி தெரியாது, 1 2 3 தெரியாது, ஹிந்தியே தெரியாது. இவங்க எல்லாமே பாஸ் பண்ணி டாக்டர் ஆக போகிறானுங்க, ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஆக போகிறானுங்க, ஐபிஎஸ் ஆக போகிறானுங்க.
देखिए, उत्तर प्रदेश सरकार में उत्तर पहले, सभी के पास में गाइड है।
என்ன ஒரு அநியாயம் பாருங்கள். இப்படித்தான் ஒரு அரசாங்கமே வந்து இந்த முட்டாள்களுக்கு உதவி, தகுதியே இல்லாதவர்களுக்கு உதவி அவங்கள மேலே கொண்டு வருது.
आप भी लाइव चल रहे हैं, शांत रहिए, कृपया बोलिए मत। देखिए उत्तर प्रदेश सरकार में, ये देखिए उत्तर प्रदेश सरकार में उत्तर पहले, शेयर कीजिए सभी लोग।
இதில் வந்து பிற்படுத்தப்பட்டவர்கள்லாம் கிடையாது, எல்லாமே உயர் வகுப்பினர் தான்.
उत्तर प्रदेश सरकार में, उत्तर प्रदेश सरकार, हाँ गाइड सभी के पास में।
அவங்களுக்கு தான் இப்படியெல்லாம் ஹெல்ப் பண்ணி அவங்கள மேலே கொண்டு வரானுங்க. என்ன அநியாயம் பாருங்கள்.
उत्तर प्रदेश सरकार में उत्तर पहले नकल करवाया जाता है।
நம்ம ஊரில் நீட் எக்ஸாமுக்கு என்னென்ன கலாட்டா பண்ணுவானுங்க, மொத்தமாக அவுத்து தான் அனுப்புவானுங்க.
देखिए कैसे कॉपी बढ़ने के बाद 9:30 बज रहे हैं।
ஆனால் இங்கே பாருங்கள், எல்லார் கையிலையும் கைடு, அதை பார்த்துட்டு பேசாமல் இருக்கிறானுங்க.
उत्तर प्रदेश सरकार में पहले उत्तर सभी के पास में।
இதுக்கு வந்து கவர்மெண்ட்டே ஹெல்ப் பண்ணுது.
रुक जाइए पार्थ जी,
ஒரு பசங்க கூட படிக்கலை, எல்லாமே காப்பி அடித்து, அதுவும் கைட்லேருந்து அப்படியே எடுத்து எழுதி பாஸ் பண்ணுதுங்க.
एक मिनट बस। सीधे डीएम साहब लाइव पर हैं।
இவங்கெல்லாம் நாளைக்கு டாக்டர் ஆனானா எவன் உயிரோடு இருப்பான் பேஷண்ட்டு?
अभी सभी परीक्षाओं में हम आपको दिखाते हैं।
யோசிச்சு பாருங்கள்.
देखिए सीधे सीधे उत्तर प्रदेश सरकार में उत्तर में चलते हैं।
இது யார் கெடுதல் பண்ணுறாங்க இவங்க? ஒரு பத்திரிக்கையாளர் துணிச்சலாக உள்ளே பூந்து எல்லாத்தையும் எடுத்துட்டார் ஆன்சரை.
सीधे डीएम साहब लाइव पर हैं।
அவர் சொல்கிறாரு, உத்தரப்பிரதேஷ் சர்க்காருமே உத்தர் பேலே, அதாவது உத்தரப்பிரதேசம் அரசாங்கம் முதல்ல ஆன்சரை கொடுத்துருது, அதுக்கப்புறம் தான் கொஸ்டினை கொடுக்குது அப்படிங்கிறாரு.
आइए आप लोगों को दिखाते हैं किस तरह से सरकार भ्रष्टाचार रोकने का काम कर रही है।
எல்லா கொஸ்டினும் என்னென்ன ஆகுதோ அது லீக் ஆகி அதுக்கான ஆன்சரையும் கொடுத்துட்றாங்க.
आइए
பக்கத்தில் கைடையும் வச்சுக்கிறாங்க.
देखिए, देखिए गाइड, ये देखिए गाइड, देखिए 9:45 हो रहे हैं।
எதனா புரியலன்னா, குழப்பமாக இருந்ததுன்னா அதை பார்த்து எழுதிக்கங்கன்ட்டு. என்ன அராஜகம் பாருங்கள். எல்லார் கையிலையும் கைடு.
ये पेपर, ये गाइड, ये देखिए गाइड।
இதில் ஒருத்தர் கூட படிச்சு வரல போல இருக்குங்க. அத்தனை பேரும் கைடை பார்த்து எழுதுறானுங்க. அது கையிலேயே உங்களுக்கு வந்து ஆன்சரை டைப் பண்ணி கொடுத்துருக்காங்க.
कॉलेज में लगातार हो रहा भ्रष्टाचार।
அதை பார்த்து எழுத வேண்டியதுதான், வேறு ஒன்றுமே இல்லை. இப்படி கொடுத்துருக்காங்க.
ये देखिए गाइड, ये देख लीजिए, दो चार नहीं पूरे पूरे विद्यालय में गाइड है।
இப்படிலாம் படித்து தான் இவனுங்க பாஸ் பண்ணிவிட்டு உத்தரப்பிரதேஷ்காரங்க எல்லா இடங்கள்லையும் ஐஏஎஸ் ஆஃபீஸராக வந்து உட்காந்துக்கிறானுங்க. என்ன கொடுமை.
हाँ भाई सब दे रहे हैं, एक मिनट रुक जाइए।
ஐஏஎஸ் மட்டும் இல்லைங்க, SSC, railway, post, bank exam, இது எல்லாத்துலேயும் இவங்க தான் இந்த மாதிரி ஃப்ராடு பண்ணி வரானுங்க.
देखिए live DM साहब हैं, बोलना मत, नौकरी चली जाएगी। लाइव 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 आप कौन है?